அருமை சகோதர சகோதரிகளே, இன்று பவானி, காவேரி, தாமிரபரணி என்று தமிழகத்துக்கு குடிப்பதற்காக தண்ணீரை கூட கொடுக்க மாட்டோம் என்று வைராக்கியமாக அண்டை மாநிலங்கள் செயல்படுகின்றன. அவைகளை தட்டி கேட்டு தண்ணீரை பெற்றுத்தர வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய மத்திய அரசோ தமிழ்நாடு தானே, அது எக்கேடு கெட்டால் நமக்கென்ன என்கின்ற ஒரு மனோபாவத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சர்வ வல்லமையும் இருப்பதாக சொல்லக்கூடிய மத்திய அரசு இன்றைக்கு தமிழகத்தின் மீது அக்கறை இருக்கும் பட்சத்தில் இந்த பவானி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை தடுத்து நிறுத்தலாம். அதற்கான எல்லா நியாயங்களும் இருக்கின்றன. ஏனென்றால் பவானி பிறப்பதும் தமிழ்நாட்டில், அது சென்று சேருவதும் தமிழ்நாட்டில், இடையிலே சில தூரம் அது கேரளத்தில் தற்போது பயணிக்கிறது. ஆனால் பண்டை கால வரைபடப்படி அது கேரளத்துக்கு சொந்தமானது அல்ல. அப்படி இருக்க எல்லா நியாயங்களும் கொண்ட பவானியை நமக்கு மீட்டு தருவதற்கு நம்மை ஆளக்கூடிய மத்திய அரசுக்கு மனதில்லை, அண்டை அரசுக்கோ சிறிதளவும் எண்ணமில்லை என்கின்ற நிலையை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே தமிழர்களாகிய நாம், தமிழகம் இந்த இந்திய யூனியனில் ஒன்றிணைந்து இருக்கிறதா, இருப்பதில் தான் நியாயம் இருக்கிறதா, அல்லது தமிழர்கள் என்றாலே எடுப்பார் கைப்பிள்ளைகள் தானா என்கின்ற கேள்வி நமக்கு எழும்பிக் கொண்டிருக்கிறது. அருமை சகோதரர்களே, இன்று பவானியின் இந்த போராட்டம் என்பது ஏதோ கோவைக்கு சொந்தமானது என்று நின்று விடாமல் தமிழகத்தின் எந்த ஒரு மூலையில் பாதிப்பு ஏற்பட்டால் ஒரு உடலில் ஏற்பட்ட காயம் என உணர்ந்து தமிழகத்தின் எல்லா பகுதிகளிலும் நாம் போராட வேண்டும். இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். நிச்சயமாக பவானி நமக்கே சொந்தம். பவானியை மீட்டெடுப்போம், தடுப்பவர்களை தகர்த்தெறிவோம் என்று கூறிக்கொண்டு இந்த போராட்டத்துக்கு இறுதி வரை Social Democratic Party of India உறுதுணையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அடுத்த.